Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பல்லடம் உடுமலை ரோடு, குடிமங்கலம் நாலு ரோடுங்க. அங்கே தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு, ரெண்டு ஜங்ஷன் தான் குடிமங்கலம் நாலு ரோடுங்க. அந்த நாலு ரோடுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த ஒன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி லே அவுட் போடுறதுக்கு அருமையாக நடங்க. பக்கத்தில் பூரா உங்களுக்கு லே அவுட்டு தான் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு அடுத்த பூராமே லே அவுட்டு தானுங்க. பாருங்கள், பூராமே வீடு தானுங்க. லே அவுட் போடுறதுக்கு அருமையாக நடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக நடங்க. இங்கே வந்து உங்களுக்கு குடிமங்கலம் நாலு ரோட்டில் வந்து உள்ளதுலேயே மினிமம் சென்ட் வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சங்க. மெயின் ரோடு பேஸில் பதினஞ்சு லட்சம் ரூபாங்க. நீங்கள் அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கோன்னா குடிமங்கலம் நாலு ரோட்டில் சத்தியபாமா அவன்யூன்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ போட்டிருக்கிறாங்க. இது மொத்தமாக ஒன்றரை ஏக்கர் கொடுக்குறாங்க. லே அவுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஆகுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் தான் வருதுங்க. நாற்பது அடி தார் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கரை ஒன்றே கால் கோடி ஃபைனல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்ச பேசிக்கலாங்க. இது ரேட்டு கம்மியாக இருக்கிறங்காட்டி நீங்கள் சைட்டே ஓட்டு ரேட்டு கம்மியாக வேணாலும் கொடுக்கலாங்க. மற்ற சைட்டு கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மியாக கூட கொடுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பூமிங்க. இன்னொரு பத்து வருஷத்தில் அப்படியே ஃபுல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாமே வீடு ஆயிருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க. உங்கள் மொத்த பட்ஜெட் பொறுத்து பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.